நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குருக்கத்தியில் அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கல்லூரி மற்றும் ஜிண்டால் குடிநீர் உட்கட்டமைப்பு குழுமத்தின் சார்பில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் ரவி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேளாண்மை கல்லூரி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்தும் ஒவ்வொரு மரங்களும் நடும் போதும் அந்த மரத்தின் பயன்பாடு குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. தொடர்ந்து ஒவ்வொரு மாணவர்களும் தங்களது பிறந்த நாளில் ஒரு மரத்தை நட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து ஜிண்டால் குடிநீர் உட்கட்டமைப்பு குழுமத்தின் ஊழியர்களோடு சேர்ந்து வேளாண்மை கல்லூரி மாணவர்கள் கல்லூரி வளாகத்தில் மரங்களை நட்டனர். இதில் ஜிண்டால் குடிநீர் உட்கட்டமைப்பு பொது மேலாளர் ராம்குமார், மாவட்ட வனச்சரகர் ஆதிலிங்கம், தமிழ்நாடு குடிநீர் வாரிய உதவி செயற்பொறியாளர் ஸ்டீவன் அந்தோணி, உதவி பேராசிரியர்கள் குமரேசன், நாராயணன் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அது அவர் சொன்னதை கேட்கும்போது வந்து it was really எனக்கு.
தூக்கியே தீரணும். ஓகே, பண்ணிடலாமா? கோபால், ஒரு மரம் நடலாமா? ஒரு பர்த்டேக்கு ஏதோ ஒரு நாளைக்கு plant tree anywhere that you can make a lot of change. That's how the things are happen. ஒண்ணுமே படிக்காதாலே பெரிய ஃபாரஸ்டே கிரியேட் பண்றாங்க. You may not be recognizing how impact it's created. புரியுதா? அது ரொம்ப சீரியஸாக take a decision. I am very thankful to our forest.
Sir கலைஞ்சிட வேண்டாம், வெயிட்.
லேசா தண்ணி தொளிச்சுக்கிறோம்.
சார் அப்படியே இப்போ இங்கே கொஞ்சம் பாருங்கள்.
இல்லை இல்லை, அதே ரூட்டே நீங்கள் சார், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கி பிளஸிங்ஸ் is planting.
அங்கே வரணும்னா எனக்கு ட்ரெஸ்ஸே இல்லையே நான் என்ன செய்ய?